Hello friends, நமஸ்தே. Welcome to Hindi la Pesalam. இன்னைக்கு வீடியோவில் நிறைய வித்தியாசமான Hindi daily use sentences கற்றுக்க போகிறோம். நம்மளோட ஒவ்வொரு வீடியோவுமே நீங்கள் ஹிந்தியில் பேசுகிறதுக்கு தேவையான நல்ல ப்ராக்டிஸாக இருக்கும். வீடியோவை கடைசி வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம வீடியோவை இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களோட ஹிந்தி ப்ராக்டிஸ்க்கு PDF தேவைப்பட்டுச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பரை நீங்கள் காண்டாக்ட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நான் வெளியே போய்கிட்டு இருக்கேன், அப்புறமா பேசலாம். ரொம்ப பிஸியான டைமில் ஒரு ஃபோன் கால் வருது, அப்போ நம்ம ஆன்சர் பண்ணுறோம். நான் வெளியே போய்கிட்டு இருக்கேன், அப்புறமா பேசலாம் அப்படின்னு சொல்லணும். இது ஹிந்தியில் எப்படி சொல்கிறதுனா, மே அபி பாகர் ஜா ரஹா ஹூம், பாத் மே பாத் கரேங்கே. மே அபி பாகர் ஜா ரஹா ஹூம், பாத் மே பாத் கரேங்கே அப்படின்னு சொல்லணும். மே அப்படின்னா நான், அபி இப்போ, பாகர் வெளியே, ஜா ரஹா ஹூம் அப்படின்னா போய்கொண்டிருக்கிறேன் அப்படின்னு அர்த்தம். பாத் மே அப்புறமா, பாத் கரேங்கே அப்படின்னா பேசலாம், பேசுவோம் அப்படின்னு அர்த்தம். மே அபி பாகர் ஜா ரஹா ஹூம், பாத் மே பாத் கரேங்கே அப்படின்னா நான் வெளியே போய்கிட்டு இருக்கேன், அப்புறமா பேசலாம் அப்படின்னு அர்த்தம். நேரம் கிடைத்தால் எனக்கு கால் பண்ணு, டைம் கிடைத்தால் எனக்கு கால் பண்ணு அப்படின்னு சொல்கிறோம். இது எப்படி சொல்லலாம்? அகர் சமை மிலே தோ முஜே கால் கர் தேனா. அகர் சமை மிலே தோ முஜே கால் கர் தேனா அப்படின்னு சொல்லணும். ஹிந்தியில் இப்படி ஒரு சென்டென்ஸ் ஸ்ட்ரக்சர் இருக்கு. இருந்தால் இதை செய்யி, ஒரு கண்டிஷனோட சொல்லும்போது இருந்தால், கிடைத்தால் இதை செய். இப்போ நம்ம இந்த வாக்கியத்தில் அதான் பார்க்குறோம். நேரம் கிடைத்தால் எனக்கு கால் பண்ணு, இதை செய். இந்த மாதிரி வாக்கியத்தில் ரெண்டு வார்த்தை முக்கியமாக வரும். அகர் அப்புறம் தோ. அகர் சமை மிலே தோ, நேரம் கிடைத்தால், முஜே கால் கர் தேனா, எனக்கு கால் பண்ணு. சமை அப்படின்னா நேரம், மிலே தோ அப்படின்னா கிடைத்தால் அப்படின்னு அர்த்தம். மில் அப்படின்னா கிடைக்கிறது, மிலே தோ கிடைத்தால், முஜே எனக்கு, கால் பண்ணு அப்படின்னா கால் கர் தேனா அப்படின்னு சொல்கிறோம். அகர் சமை மிலே தோ முஜே கால் கர் தேனா அப்படின்னு சொல்லணும். இந்த வாக்கியத்தை பேசும்போது இந்த அகர் அப்படிங்கிறத நம்ம எடுத்துட்டும் பேசிக்கலாம். அகர் இல்லாமலும் நம்ம இந்த வாக்கியத்தை பேச்சு வழக்கில் பேசலாம், தப்பு கிடையாது, சென்டென்ஸ் மாறாது. நேரம் கிடைத்தால் எனக்கு கால் பண்ணுங்க அப்படிங்கிறத நீங்கள் கடைசியில் தேனான்னு சொன்னதுக்கு பதிலாக தீஜியன்னு சொல்லிக்கோங்க, அவ்வளோதான். இப்போ கொஞ்சம் நில்லு, ஜஸ்ட் உடனே வந்துடுறேன். எப்படி சொல்கிறதுனா, அபி தோடா ருக் ஜாவ், மே பஸ் ஆ ரஹா ஹூம்.
அபி தோடா ருக் ஜாவ் மே பஸ் ஆ ரஹா ஹூம் அப்படின்னு சொல்லணும். அபி அப்படின்னா இப்போ, தோடா கொஞ்சம், ருக்ஜாவ் அப்படின்னா நில்லுன்னு அர்த்தம். மே அப்படின்னா நான், பஸ் அப்படின்னா ஜஸ்ட் இப்போ இந்த செகண்ட் அவ்வளோதான், இந்த வந்துட்டேன் அப்படி சொல்லுவோம்ல, அதுக்கு தான் இந்த பஸ் அப்படிங்கிறத நம்ம யூஸ் பண்ணுறோம். ஆ ரஹா ஹூம் அப்படின்னா வந்து கொண்டிருக்கிறேன் அப்படின்னு அர்த்தம். இன்னைக்கு எனக்கு மனசு சரியில்லை, அப்புறமா பேசுகிறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த வாக்கியத்தை ஆஜ் மேரா மன் டீக் நஹி ஹே பாத் மே பாத் கர்த்தா ஹூம் அப்படின்னு சொல்லணும். ஆஜ் மேரா மன் டீக் நஹி ஹே பாத் மே பாத் கர்த்தா ஹூம் அப்படின்னு சொல்லணும். ஆஜ் அப்படின்னா இன்று, மேரா மன் அப்படின்னா என்னுடைய மனசு, டீக் நஹி ஹே சரியில்லை அப்படின்னு அர்த்தம். பாத் மே அப்புறமா, பாத் கர்த்தா ஹூம் அப்படின்னா பேசுகிறேன் அப்படின்னு அர்த்தம். இந்த வாக்கியத்தை ஒரு பெண் சொல்லும்போது ஆஜ் மேரா மன் டீக் நஹி ஹே பாத் மே பாத் கர்த்தி ஹூம் அப்படின்னு சொல்லணும். ஆண் பாலுக்கு கர்த்தா ஹூம் அப்படின்னும் பெண் பாலுக்கு கர்த்தி ஹூம் அப்படிங்கிறத நம்ம யூஸ் பண்ணணும். ஃபோனை சைலண்ட்டில் வை, மீட்டிங் ஆரம்பிக்க போகுது. இந்த மாதிரி வாக்கியங்கள்லாம் டைம் கிடைக்கும்போது ஹிந்தியில் பேசி நம்ம ப்ராக்டிஸ் பண்ணிக்கணும். நம்ம ஏதாவது மீட்டிங்கில் இருக்கும்போது இந்த வாக்கியத்தை நமக்கு நாமே பேசிக்கிட்டாலும் சரிதான், பக்கத்தில் இருக்கிறவங்ககிட்ட பேசி பழகுனாலும் சரிதான். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபோனை சைலண்ட்டில் போடு, இல்லைன்னா ஃபோனை சைலண்ட்டில் வை, மீட்டிங் ஆரம்பிக்க போகுது அப்படிங்கிறத ஃபோன் சைலண்ட் பர் ரக்தோ மீட்டிங் ஷுரு ஹோனே வாலி ஹே அப்படின்னு சொல்லணும். ஃபோன் சைலண்ட் பர் ரக்தோ அப்படின்னா ஃபோனை சைலண்ட்டில் வை அப்படின்னு அர்த்தம். சைலண்ட் பர் அப்படின்னா சைலண்ட்டில் அப்படின்னு அர்த்தம். ரக்தோ அப்படின்னா வையின்னு அர்த்தம். மீட்டிங் ஷ்ரூ ஹோனே வாலி ஹே அப்படின்னா மீட்டிங் ஆரம்பிக்க போகுது அப்படின்னு அர்த்தம். ஷ்ரூ அப்படின்னா ஆரம்பிக்கிறது, ஹோனே வாலி ஹே அப்படின்னா ஆரம்பிக்க போகுது அப்படின்னு அர்த்தம். வீட்டுக்கு போயிட்டு எனக்கு ஒரு தடவை கால் பண்ணு, இல்லைன்னா ஃபோன் பண்ணு அப்படிங்கிறத கர் பகுஞ்ச்கர் முஜே ஏக் பார் கால் கர் தேனா, இல்லைன்னா கர் பகுஞ்ச்கர் முஜே ஏக் பார் ஃபோன் கர் தேனா அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் கால் அப்படிங்கிறதும் யூஸ் பண்ணிக்கலாம், ஃபோன் அப்படிங்கிறதும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். கர் அப்படின்னா வீடு, பகுஞ்ச் அப்படின்னா ஒரு இடத்துல போய் சேர்றது, ரீச் பண்ணுறது. பகுஞ்ச்கர் போயிட்டு, முஜே எனக்கு, ஏக் பார் அப்படின்னா ஒரு தடவை அப்படின்னு அர்த்தம். ஏக்னா ஒரு, பார் அப்படின்னா முறை, தடவை அப்படின்னு அர்த்தம். ஃபோன் கர் தேனா அப்படின்னா ஃபோன் பண்ணு அப்படின்னு அர்த்தம். இல்லைன்னா கால் கர் தேனா அப்படிங்கிறத சொல்லிக்கலாம். வீட்டுக்கு போயிட்டு எனக்கு ஒரு தடவை கால் பண்ணு அப்படின்னா கர் பகுஞ்ச்கர் முஜே ஏக் பார் கால் கர் தேனா, இல்லைன்னா ஃபோன் கர் தேனா அப்படின்னு சொல்லணும். கதவை மூடு, காற்று உள்ளே வந்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத தர்வாஜா பந்த் கர்தோ ஹவா அந்தர் ஆ ரஹி ஹை, தர்வாஜா பந்த் கர்தோ ஹவா அந்தர் ஆ ரஹி ஹை அப்படின்னு சொல்லணும். தர்வாஜா அப்படின்னா கதவு, பந்த் கர்தோ அப்படின்னா க்ளோஸ் பண்ணு, மூடு அப்படின்னு அர்த்தம். ஹவா காற்று, அந்தர் உள்ளே, ஆ ரஹி ஹை அப்படின்னா வந்து கொண்டிருக்கிறது, வருகிறது அப்படிங்கிற ரெண்டு மீனிங் நம்ம எடுத்துக்கலாம் பேச்சு வழக்கில். ஏன் இங்கே நம்ம ரஹி ஹே அப்படிங்கிற பெண்பாலுக்குரியதை சொல்கிறோம் அப்படின்னா ஹவா அப்படிங்கிறது ஒரு பெண்பால், அதனால நம்ம ஆ ரஹி ஹேன்னு சொல்கிறோம். தர்வாஜா பந்த் கர்தோ ஹவா அந்தர் ஆ ரஹி ஹே அப்படின்னு சொல்லணும். எனக்கு அப்புறமா ஞாபகப்படுத்து, எனக்கு அப்புறம் ரிமைண்ட் பண்ணு, அந்த மாதிரி சொல்லுவோம்ல, நான் மறந்துடுவேன், எனக்கு அப்புறம் ரிமைண்ட் பண்ணு, எனக்கு ஞாபகப்படுத்துன்னு சொல்லுவோம். இதை ஹிந்தியில் எப்படி சொல்கிறதுனா முஜே பாத் மே யாத் திலா தேனா, முஜே பாத் மே யாத் திலா தேனா அப்படின்னு சொல்லணும். முஜே அப்படின்னா எனக்கு, பாத் மே அப்புறம், யாத் அப்படின்னா ஞாபகம், யாத் திலா தேனா அப்படின்னா ஞாபகப்படுத்து அப்படின்னு அர்த்தம். முஜே பாத் மே யாத் திலா தேனா அப்படின்னா எனக்கு அப்புறமா ஞாபகப்படுத்து அப்படின்னு அர்த்தம். இப்போ வெளியே போகாத மழை வந்துடும், இப்போ வெளியே போகாத மழை வந்துடும் அப்படின்னா அபி பாகர் மஜ்ஜாவோ பாரிஷ் ஹோனே வாலி ஹே, அபி பாகர் மஜ்ஜாவோ பாரிஷ் ஹோனே வாலி ஹே அப்படின்னு சொல்லணும். அபி அப்படின்னா இப்போ, பாகர் வெளியே, மஜ்ஜாவோ போகாத, அபி பாகர் மஜ்ஜாவோ இப்போ வெளியே போகாத, பாரிஷ் மழை, ஹோனே வாலி ஹே அப்படின்னா வந்துவிடும் அப்படின்னு அர்த்தம். இந்த வாக்கியத்திலையும் பாரிஷ் அப்படிங்கிறது ஒரு பெண்பாலாக இருக்கிறதுனால இங்கே நம்ம ஹோனே வாலி ஹே அப்படின்னு சொல்கிறோம். ஹோனே வாலா ஹே அப்படின்னு நம்ம சொல்லலை. ஏன்னா பாரிஷ் அப்படிங்கிறது ஒரு பெண்பால். ரயில்வே ஸ்டேஷனில் கூட இந்த மாதிரி ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கேட்டிருப்போம். காடி அப்படிங்கிறது ஒரு பெண்பாலாக இருக்கிறதுனால காடி ஆனே வாலி ஹே அப்படின்னு சொல்லுவாங்க. வண்டி வந்துடும் அப்படிங்கிறத ரிமைண்ட் பண்ணுறதுக்காக காடி ஆனே வாலி ஹே அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி பெண்பால் யூஸ் பண்ணுற இடத்துல இந்த ஹோனே வாலி ஹே அப்படிங்கிறது நம்ம யூஸ் பண்ணணும். கொஞ்ச நேரம் நில்லு, நான் உடனே திரும்பி வந்துடுவேன். ரொம்ப சிம்பிளாக பேசக்கூடியது. கொஞ்சம் வெயிட் பண்ணு, நான் உடனே திரும்பி வந்துடுவேன்னு சொல்லுவோம். ஆனால் இந்த இடத்துல கொஞ்ச நேரம் நில்லுன்னு சொல்கிறோம். இதை ஹிந்தியில் எப்படி சொல்கிறதுன்னு பார்க்கலாம். தொடி தேர் ருக் ஜாவோ மே துரந்த் வாபஸ் ஆவுங்கா, தொடி தேர் ருக் ஜாவோ மே துரந்த் வாபஸ் ஆவுங்கா அப்படின்னு சொல்லணும். தொடி தேர் அப்படின்னா கொஞ்ச நேரம், ருக் ஜாவோ நில்லு, மே அப்படின்னா நான், துரந்த் உடனே, வாபஸ் ஆவுங்க அப்படின்னா திரும்ப வருவேன், வந்துடுவேன் அப்படின்னு அர்த்தம். தொடி தேர் ருக் ஜாவோ மே துரந்த் வாபஸ் ஆவுங்கா அப்படின்னா கொஞ்ச நேரம் நில்லு, நான் உடனே திரும்ப வந்துடுவேன் அப்படின்னு அர்த்தம். வேலை முழுவதும் முடியலைன்னா நாளைக்கு திரும்ப முயற்சி பண்ணு அப்படின்னா அகர் காம் பூரா நஹி ஹுவா தோ கல் ஃபிர் சே கோஷிஷ் கர்னா. அகர் காம் பூரா நஹி ஹுவா தோ கல் ஃபிர் சே கோஷிஷ் கர்னா அப்படின்னு சொல்லணும். அகர் அப்படிங்கிறதும் இந்த தோ அப்படிங்கிறதும் நம்ம இஃப் கண்டிஷனில் சேர்க்குறோம். காம் அப்படின்னா வேலை, பூரா அப்படின்னா முழுவதும் அப்படின்னு அர்த்தம். நஹி ஹுவா அப்படின்னா முடியலைன்னா அப்படின்னு அர்த்தம். கல் நாளைக்கு, ஃபிர்சே மீண்டும் திரும்பவும், கோஷிஷ் கர்னா அப்படின்னா முயற்சி பண்ணு அப்படின்னு அர்த்தம். வேலை முழுவதும் முடியலைன்னா நாளைக்கு திரும்ப முயற்சி பண்ணு அப்படிங்கிறத அகர் காம் பூரா நஹி ஹுவா தோ கல் ஃபிர் சே கோஷிஷ் கர்னா அப்படின்னு சொல்லணும். கொஞ்ச நேரம் பேசு, எனக்கு உன்னோட ஆலோசனை வேண்டும், உன்னோட அட்வைஸ் வேணும். இதை ஹிந்தியில் எப்படி சொல்றதுன்னா தோடி தேர் பாத் கரோ முஜே துமாரி சலாஹ் சாஹியே. தோடி தேர் பாத் கரோ முஜே துமாரி சலாஹ் சாஹியே அப்படின்னு சொல்லணும். தோடி தேர் அப்படின்னா கொஞ்ச நேரம், பேசு, பாத் கரோ, முஜே எனக்கு, துமாரி அப்படின்னா உன்னுடைய, சலாஹ் அப்படின்னா ஆலோசனை, அட்வைஸ், சாஹியே வேண்டும். இங்கே ஆலோசனை அப்படிங்கிறது ஒரு பெண்பாலாக இருக்கிறதுனால நம்ம துமாரி அப்படிங்கிறத யூஸ் பண்ணுறோம், துமாரா யூஸ் பண்ணக்கூடாது. தோடி தேர் பாத் கரோ முஜே துமாரி சலாஹ் சாஹியே அப்படின்னா கொஞ்ச நேரம் பேசு, எனக்கு உன்னோட அட்வைஸ் வேணும் அப்படின்னு அர்த்தம். கொஞ்சம் சீக்கிரமா பஸ் வரப்போகுது. ரொம்ப அர்ஜென்ட்டாக பேசக்கூடிய இந்த வாக்கியத்தை தோடா ஜல்தி ஆவோ பஸ் ஆனே வாலி ஹே, தோடா ஜல்தி ஆவோ பஸ் ஆனே வாலி ஹே அப்படின்னு சொல்லணும். தோடா ஜல்தி ஆவோ அப்படின்னா கொஞ்சம் சீக்கிரம் வா அப்படின்னு அர்த்தம். பஸ் ஆனே வாலி ஹே அப்படின்னா பஸ் வரப்போகிறது அப்படின்னு அர்த்தம். இங்கே பஸ் அப்படிங்கிறது ஒரு வாகனம், வெஹிக்கிள், அது ஒரு பெண்பால். அதனால இங்கே ஆனே வாலி ஹே அப்படின்னு சொல்கிறோம். ஆனே வாலா ஹே அப்படிங்கிறது நம்ம சொல்லக்கூடாது. ஓகேவா? கொஞ்சம் சீக்கிரமா பஸ் வரப்போகுது அப்படிங்கிறத தோடா ஜல்தியாவும் பஸ் ஆனே வாலி ஹே அப்படின்னு சொல்லணும். ஃபோன் அடிக்காத, நான் இப்போ வேலையில் பிஸியாக இருக்கேன் அப்படிங்கிறத ஃபோன் மத் பஜாவோ மே அபி காம் மே வியஸ்த் ஹூம்.
போன் மத் பஜாவோ மே அபி காம் மே வியஸ்த் ஹூம் அப்படின்னு சொல்லணும். போன் மத் பஜாவோ அப்படின்னா ஃபோன் அடிக்காத அப்படின்னு அர்த்தம். மே அப்படின்னா நான், அபி இப்பொழுது, காம் மே அப்படின்னா வேலையில் அப்படின்னு அர்த்தம். வியஸ்த் பிஸி, who அப்படின்னா இருக்கிறேன். இந்த வாக்கியத்தில் நம்ம யூஸ் பண்ணுற பஜாவோ அப்படிங்கிறதுக்கு மீனிங் ஒரு ரிங் கொடுக்கறது இல்லை ப்ளே பண்ணுறது அப்படின்னு அர்த்தம். ஃபோன் மத் பஜாவோ மே அபி வியஸ்த் ஹூம் அப்படின்னு சொல்லணும். கொஞ்ச நேரம் உட்கார், நான் உனக்காக டீ போட்டு கொடுக்குறேன். நம்ம வீட்டுக்கு கெஸ்ட்டாக வர்ற நம்மளோட ஃப்ரெண்டுகிட்ட இந்த மாதிரி சொல்லுவோம், கொஞ்ச நேரம் உட்காரு, நான் உனக்காக டீ போட்டு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லுவோம். இதை ஹிந்தியில் எப்படி சொல்கிறதுன்னா, தோடி தேர் பைட்டோ மே துமாரே லியே சாய் பனா தேத்தா ஹூம். தோடி தேர் பைட்டோ மே துமாரே லியே சாய் பனா தேத்தா ஹூம் அப்படின்னு சொல்லணும். தோடி தேர் அப்படின்னா கொஞ்ச நேரம், பைட்டோ உட்கார், மே நான், துமாரே லியே உனக்காக, சாய் அப்படின்னா டீ, பனா தேத்தா ஹூம் அப்படின்னா போட்டு கொடுக்குறேன் அப்படின்னு அர்த்தம். இந்த பனா அப்படிங்கிறதுக்கு உருவாக்குறது அப்படின்னு மீனிங். தேத்தாகும் அப்படின்னா கொடுக்குறேன், பனா தேத்தாகும் போட்டு கொடுக்குறேன் அப்படின்னு அர்த்தம். கொஞ்ச நேரம் உட்காரு, நான் உனக்காக டீ போட்டு கொடுக்குறேன் அப்படிங்கிறத தொடி தேர் பைட்டோ மே துமாரிலேயே சாய் பனா தேத்தாகும் அப்படின்னு சொல்லணும். ஏதாவது கதவு திறந்திருந்தா அதை மூடு, ஏதாவது கதவு திறந்திருந்தா அதை மூடு அப்படின்னு சொல்லணும். இது எப்படி சொல்றதுன்னா, அகர் கோய் தர்வாசா குலா ஹை தோ உசே பந்த் கர் தோ. அகர் கோய் தர்வாசா குலா ஹை தோ உசே பந்த் கர் தோ அப்படின்னு சொல்லணும். இந்த அகர் தோ அப்படிங்கிறது நம்ம ஏற்கனவே பார்த்தது தான். இஃப் கண்டிஷனில் நம்ம யூஸ் பண்ணுவோம். கோயி அப்படின்னா ஏதாவது, தர்வாசா அப்படின்னா கதவு, குலாக அப்படின்னா திறந்திருக்கிறது. அகர் கோய் தர்வாசா குலாக ஏதாவது கதவு திறந்திருந்தால், தோ உசே பந்த் கர் தோ. உசே அப்படின்னா அதை, பந்த் கர்தோ அப்படின்னா மூடு அப்படின்னு அர்த்தம். அகர் கோய் தர்வாசா குலாக தோ உசே பந்த் கர்தோ அப்படின்னு சொல்லணும். உனக்கு ஹெல்ப் தேவைப்பட்டுச்சுன்னா எனக்கு சொல்லு. ரொம்ப சிம்பிளான ஒரு சென்டென்ஸ். உனக்கு ஹெல்ப் தேவைப்பட்டுச்சுன்னா எனக்கு சொல்லு அப்படின்னு சொல்லணும். அகர் துமே மதத் சாஹியே தோ முஜே பதா தேனா அப்படின்னு சொல்லணும். துமே அப்படின்னா உனக்கு, மதத் உதவி, சாஹியே அப்படின்னா வேண்டும், தேவை அப்படின்னு அர்த்தம். முஜே அப்படின்னா எனக்கு, பதா அப்படின்னா சொல்லு அப்படின்னு அர்த்தம். இந்த பதா அப்படிங்கிறதோட மீனிங் சொல்லு அப்படிங்கிறது நம்ம எங்கே யூஸ் பண்ணணும் அப்படின்னா இன்ஃபர்மேஷன் கொடு அப்படிங்கிற இடத்துல தான் இந்த பதா அப்படிங்கிற வார்த்தையை நம்ம யூஸ் பண்ணணும். மற்றபடி போலோ அப்படிங்கிறத நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்.
பதா தேனா அப்படின்னா சொல்லு, இன்ஃபர்மேஷன் கொடு அப்படின்னு அர்த்தம். உங்களுக்கு உதவி தேவைப்பட்டால் எனக்கு சொல்லுங்க. இது ஒரு பொலைட் ஃபார்மில் சொல்கிறது, மரியாதையாக ரெஸ்பெக்டாக சொல்லக்கூடிய இந்த வாக்கியம். உங்களுக்கு உதவி தேவைப்பட்டால் எனக்கு சொல்லுங்க அப்படின்னு சொல்லணும். இது எப்படி சொல்கிறதுனா, அகர் ஆப்கோ மதத் சாஹியே தோ முஜே பதா தீஜியே அப்படின்னு சொல்லணும். ஆப்கோ அப்படின்னா உங்களுக்கு, மதத் உதவி, சாஹியே வேண்டும் தேவை அப்படின்னு அர்த்தம். முஜே எனக்கு, பதா தீஜியே அப்படின்னா சொல்லுங்கள் அப்படின்னு அர்த்தம். உங்களுக்கு ஏதாவது உதவி தேவைப்பட்டால் எனக்கு சொல்லுங்க அப்படிங்கிறத அகர் ஆப்கோ மதத் சாஹியே தோ முஜே பதா தீஜியே அப்படின்னு சொல்லணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வீடியோவில் நிறைய பெரிய பெரிய வாக்கியங்கள் பார்த்துருக்கோம். இந்த வாக்கியங்கள் எல்லாத்தையுமே மறக்காமல் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஹிந்தியில் பேசுகிறதுக்கு இந்த வாக்கியங்களை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நிறைய வாக்கியங்களை உங்களால் புரிஞ்சிக்க முடியும். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். திரும்பவும் இதே போல் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். தன்யவாத்.